ரிஷபராசி நண்பர்களே, உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் ரிஷபராசி நண்பர்களே, பங்குனி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் கிரக நிலைகள் சாதகமாகவே உள்ளன. பொதுவாக ராசிநாதன், தனாதிபதி, லாபஸ்தனாதிபதி ஆகியவை சிறப்பாக இருந்தால் மாதம் முழுவதும் மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள இயலும். கோச்சார அடிப்படையில் சுழலும் கிரகங்கள் தான் வாழ்வில் திடீர் திருப்புமுனைகளை வழங்கும். அந்த அடிப்படையில் பங்குனி மாதத்தில் உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறார். அவரோடு தனாதிபதி புதன், சுகஸ்தானாதிபதி சூரியன் ஆகியோரும் இணைந்து சஞ்சரிக்கின்றனர். எனவே கூட்டு கிரக யோக அமைப்பு உருவாகி தீட்டிய திட்டங்களை எல்லாம் வெற்றி பெற வைக்கப் போகிறது. புதன் நீச்சமாக இருக்கிறாரே என்று நினைக்க வேண்டாம். நீச்சம் பெற்ற புதன் உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் நீச்ச பங்க ராஜ யோகம் உருவாகிறது. மேலும் குருவின் பார்வையும் புதன் மீது பதிகிறது. எனவே தடைகள் அகலும், தனவரவு திருப்தி தரும், மடமடவென காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சூரிய பலம் நன்றாக இருப்பதால் பெற்றோர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். புத ஆதித்ய யோகமும் புத சுக்கிர யோகமும் ஏற்படும் அமைப்பில் மாத தொடக்கம் அமைவதால் பணமழையிலும் பாராட்டு மழையிலும் நனையப் போகிறீர்கள். திட்டமிடாத காரியங்கள் கூட வெற்றியாகும். சொந்த தொழிலில் எதிர்பார்த்த வளர்ச்சி உங்களுக்கு உண்டாகும். குருவின் பரிபூரண பார்வையும் உங்கள் ராசியில் பதிகின்றது. 9, 11 ஆகிய இடங்களில் குருவின் பார்வை பதிவதால் குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். நினைத்த காரியங்களை உடனே செய்து முடிப்பீர்கள். துணிந்து சில முடிவுகளை எடுத்து துயரங்களை வெல்வதற்கு வழிவகுத்துக் கொள்வீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. அரசியலில் உள்ளவர்களுக்கு பொறுப்புகள் சேரும். சனியின் பார்வை இருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானை வழிபட்டால் தடைகள் அகலும்.
விரய ஸ்தானத்திற்கு வரும் புதன் மார்ச் 30ஆம் தேதி விரயஸ்தானத்தில் புதன் சஞ்சரிக்கப் போகிறார். 12ஆம் இடத்திற்கு வந்த புதன் மீண்டும் வக்ர இயக்கத்தில் ஏப்ரல் 7ஆம் தேதி லாபஸ்தானத்திற்கு செல்கிறார். இடைப்பட்ட 8 நாட்களும் விரயங்கள் அதிகரிக்கும். அலைச்சலுக்கேற்ற ஆதாயம் இருக்காது. உத்தியோகத்தில் மாற்றம் வரலாம். இருப்பினும் அந்த மாற்றம் நிலையானதாக இருக்காது. மீனராசி புதனுக்கு நீச்ச வீடு என்பதனால் பிள்ளைகளின் கல்வி நலன் கருதி செலவிடுவீர்கள். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி ஏப்ரல் 9ஆம் தேதி விருச்சிகத்தில் வக்ரம் பெறுகிறார். 9, 10க்கு அதிபதி வக்ரம் பெறும் பொழுது உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்காது. என்றாலும் கூட கண்டக சனியாக இருந்து வக்ரம் பெறுவதால் ஒரு சில காரியங்களில் நன்மையே வழங்கும். மருத்துவ செலவுகள் குறையும். உடல்நல பாதிப்பு அகலும். விலகி சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவர். ஏப்ரல் 11ஆம் தேதி ரிஷபராசியான உங்கள் ராசிக்கு செவ்வாய் வரப்போகிறார். செவ்வாய் 7, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். பூமிக்காரன் செவ்வாய் விரயாதிபதியாக விளங்கி உங்கள் ராசிக்குள் அடியெடுத்து வைப்பதால் பூமி விற்பனையில் இதுவரை இருந்த தடையகலும். புகழ்மிக்கவர்களின் ஒத்துழைப்போடு வழக்குகள் நல்ல முடிவிற்கு வரும். இம்மாதம் செவ்வாய்தோறும் முருகப்பெருமானை வழிபடுங்கள். பிரதோஷ நாளில் நந்தியை வணங்குங்கள். பெண்களுக்கான சிறப்பு பலன்கள் என்னவென்றால், உங்கள் ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறார். அவருடன் தனாதிபதி சுகாதிபதி இருவரும் இணைந்திருப்பதால் வரவு திருப்தி தரும், வளர்ச்சி கூடும், உறவினர் பகை மாறும், ஊர் மாற்றங்கள் நல்ல விதத்தில் அமையும். கணவன் மனைவி இருவரும் மனம் விட்டு பேசி மகிழ்ச்சியை வரவழைத்துக் கொள்வீர்கள். தாய் வழி ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளின் வேலை சம்பந்தமாக எடுத்த முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உதிரி வருமானங்கள் வந்து சேரும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு அலுவலக பிரச்சனைகள் அகலும். சனிக்கிழமை தோறும் விரதமிருந்து அனுமனுக்கு வெற்றிலை மாலை சூடி வழிபட்டு வருவது நல்லது. குடும்ப முன்னேற்றம் கருதி எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கான இறை வழிபாடு செவ்வாய்தோறும் முருகப்பெருமான் வழிபாடு. உங்களுக்கு உடைய வளம் தரும் நாட்கள்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 14, 23, 24, 28, 29, ஏப்ரல் 3, 4, 7, 8. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் வெளிர் நீலம். நன்றி நண்பர்களே. மாதந்தோறும் உங்கள் ராசி பலன்களை அறிந்து கொள்ள எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.